இல்லை, மது ஒழிப்பு மாநாடு என்பது தமிழகத்திற்கு அவசியமான ஒன்று. கள்ளச்சாராய சாவுகள் பெரிய அளவில் தமிழ்நாட்டை உலுக்கிவிட்டது.
அவர் எப்போ வந்து திமுகவுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களை சந்தித்த போது அதன் பிறகு வந்து அந்த வீரியம் கம்மியாயிடுச்சுல, பேசும் பொருளா இல்லை இல்ல, பரபரப்பா பேசப்பட்ட அந்த சம்பவம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சுல.
திமுகவை எதிர்த்து இந்த மாநாடா, திமுகவை ஆதரித்து இந்த மாநாடா? இந்த மது ஒழிப்பின் மூலம் திமுகவுடைய வாக்கு வங்கி திமுகவுக்கு சாதகமாக போ போக போகிறதா, பாதகமாக போக போகிறதா என்பதை இந்த மாநாடு முடிவு செய்யும். கொடுக்கணும். நம்பிக்கையை தீர்வையும் கொடுக்கலைன்னா வாக்கு வங்கி திமுகவுக்கு எதிராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க திமுகவில் நீங்க சிக்கனமயமாக்கல்,
தாராளமயம் சிக்கனமயம்
ஆ நீங்க
அளவுக்கு விசிகா வராதா?
இல்லை, விசிகாவுக்கு ஒரு நான்கு முதல் ஐந்து சதவீத வாக்கு எந்த கட்சிக்கும் போகாது. ஏன்னா அடிப்படையாக அவனுக்கு அரசியல் தேவைப்படுது. யாருக்கு?
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைய கரகத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மது ஒழிப்பு மாநாடு திட்டமிட்டபடி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாநாட்டு முடிந்த பிறகு ஏதாவது அவர்களுக்கு சாதகமா வந்து முதலமைச்சர் ஏதாவது அறிவிக்கிடுவாரா?
இல்லை, மது ஒழிப்பு மாநாடு என்பது தமிழகத்திற்கு அவசியமான ஒன்று. அதில் அனைத்து கட்சிகளும் அந்த கருத்திலிருந்து மாற்று கருத்து பதிவாகவில்லை. ஆனால் இது அதிகாரம் உள்ள கட்சி திமுக தான். திமுகவினுடைய அறிவிப்பு தான் மதுக்கடையை ஒழிக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் இருபத்தி ஒன் ஒன்று காலகட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியில் வருடம் ஐநூறு கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும், ஐந்து வருடத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு கடைகள் படிப்படியாக ஒழிக்கப்படும் என்ற வாக்குறுதி வெறும் ஐநூறு கடைகள் மட்டும்தான் நிறுத்தப்பட்டிருக்கு. மூணரை வருட காலம் முடிந்தது, அவருடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இதை தாண்டி கள்ளச்சாராய சாவுகள் பெரிய அளவில் தமிழ்நாட்டை உலுக்கி விட்டது. மரக்காணம் கள்ளச்சாராய சா சாவு, கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி
கள்ளச்சாராய சாவு அறுபத்தி ஒம்பது பேர் மரணம், ஐம்பது பேர் நடைபெணம், இப்படி நூற்றி
நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டாங்க.
இதன் பிறகு தான் தலித் மக்கள் தான் இந்த கள்ளச்சாராயத்தில் மரணமடைகிறார்கள், அதிக பேர் பாதிக்கப்படுகிறார்கள்.
அதிக பேர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள்.
அதனால் அதனுடைய தாக்கம் விடுதலை சிறுத்தைகளுக்கு அதனுடைய தாக்கம் அதிகமான அதிகமானது. அதன் விளைவாக அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு, பெண்கள் நடத்துகிற மது ஒழிப்பு மாநாடு.
மது ஒழிப்பு மாநாடு.
இதுக்கு அனைத்து கட்சியும் அதிமுக, திமுக, சீமான், விஜய், இப்போ அனைத்து கட்சிக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டது. இப்போ நாளை யார் க கலந்து கொள்ள பா பாமக இரண்டு பேரை தவிர
பாஜக பாமக தவிர அனைத்து கட்சின்னா அப்ப வந்து ரெண்டு கட்சி கட்சி இல்லையா?
இல்லை, இரண்டு கட்சியுமே தலித்து மக்களுக்கு எதிரான கட்சி. அந்த அந்த பார்வை
அவங்களுக்கு வந்து தலித்து மக்களுடைய பாஜகலையும் தலித்து மக்களுடைய பிரிவு இருக்கு, தலித்து மக்களுடைய அமைச்சர்கள் இருக்காங்க. அது எப்படி எதிரான கட்சி இவர் தீர்மானம்? பொதுவான ஒரு விஷயத்தை வந்து இப்ப பாமக எடுத்துக்கல, பாமகவுடைய மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான் வந்து மதுவிலக்கு வந்து முழுமையா கொண்டாருன்னு சொன்னா அவர் தான் அந்த ஆரம்ப கட்ட போராட்டத்தெல்லாம் களமிறங்கி பண்ணாரு. அவருக்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல.
இல்லை. இதில் என்ன முரண்பாடுனா, பாமக பாஜக இரண்டுமே மது ஒழிப்பு கொள்கையில் விடுதலை சிறுத்தைகளோடு முரண்படுது. ஆலை ஆலை அதிபர்கள் மது ஆலை அதிபர்கள் நலன் தான் முக்கியம். இதில் பாஜக தெளிவாக இருக்கு. ஏன்னா ஒரு ஆலையை மூடுவதை பாஜக விரும்புவதில்லை. பாஜகவுடைய கொள்கைக்கு பாமக ஆதரவு நிலை. இதுதான் பாஜக பாமக இரண்டு பேரையும் தவிர்ப்பதற்கான காரணம். பாஜக
அதிமுக அதிமுகவும் திமுகவை சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தான் வந்து பல மது ஆலயத்துக்கு வந்து அதிபரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சாதகமானவங்க, அப்ப பாஜகவும் பாமகவும் வந்து எதிரானவர்கள் நீங்க அவர் நினைக்கிறாருங்களா?
இல்லை, அதிமுக திமுக சாராய ஆலை அதிபர்களை கொண்ட கட்சி.
ஆமா,
இவர்களிடம்தான் இந்த ஆலையை மூடுவதற்கான கோரிக்கையை வைக்க முடியும். ஆனால் கொள்கை ரீதியாகவே பாமக பாஜக இரண்டும் இந்த கூட்டணிகளுக்கு எதிரான கொள்கை, அதாவது வலதுசாரி இடதுசாரி இந்த தத்துவத்தில் பா சிறுத்தைகளுடைய மேடையில் பாமக பாஜக இரண்டுமே இணைந்து கொள்ள முடியாத ஒரு தத்துவ இடைவெளி.
இடதுசாரி.
இதுதான் அவர் அவருடைய அளவீடு. அதனால் பாமக பாஜக இல்லாத அனைத்து கட்சிகளையும் நீங்கள் சீமானை கூப்பிடுறாரு, விஜய் கூப்பிடுறாரு, அதிமுக கூப்பிடுறாரு. இது அவர் அவருடைய கொள்கை ரீதியான பாஜக பாமக முரண்பாடு. பாமகவோடு அவர் இருந்து தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தது கடந்த காலத்தில்.
ஆமா, நிச்சயமா.
தொண்ணூத்தி எட்டுல பாஜக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை இருந்தது.
ஆமாங்க.
அப்ப இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. ஆனா இன்றைக்கு முரண்பாடுகளின் மொத்த உருவம் பாமக பாஜக. அதனால நான் அவர்களை அழைக்க போவதில்லைன்னு அவர் அறிக்கை விட்டுட்டார்.
சரி, அதாவது வந்து எப்படின்னா இந்த மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு வந்து மிக பரபரப்பா பேசப்பட்டது. எல்லாமே வரவேற்றாங்க, பரவாயில்ல, இது வந்து இந்த மாநாட்டை வந்து முன்னெடுக்கிறார், எல்லாமே வரவேற்கலாம். அவர் எப்போ வந்து திமுகவுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களை சந்தித்த போது அதன் பிறகு வந்து அந்த வீரியம் கம்மியாயிடுச்சுல, பேசும் பொருளா இல்லைல்ல, பரபரப்பா பேசப்பட்ட அந்த சம்பவம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சுல. அப்ப அந்த மாநாட்டுடைய வெற்றி அது பாதிக்கும் தானே எல்லாமே பேசுறாங்க.
இல்லை, உண்மைதான், இந்த கருத்து மக்கள்கிட்ட இருக்கு. திமுகவை எதிர்த்து இந்த மாநாடா, திமுகவை ஆதரித்து இந்த மாநாடா, இப்படி ஒரு விவாதம் இருக்கு. திமுகவும் R S Bharathi, T K S Elangovan இரண்டு பேரையும் அந்த மாநாட்டுக்கு ஆதரவாக, மது ஒழிப்புக்கு ஆதரவாக தங்களுடைய திமுக பிரதிநிதிகளை அனுப்பி வைப்பதாக முதலமைச்சரே அறிக்கை விட்டிருக்காரு.
Elangovan அனுப்பி வைக்கிறார்
இந்த மாநாட்டினுடைய அத்தனை நிகழ்ச்சிகளையும் R S Bharathi, T K S Elangovan வழியாக முதலமைச்சர் கேட்டு தெரிந்து கொள்வார். தெரிந்து கொண்டு மது ஒழிப்பு சம்பந்தமாக திருமாவுடைய தலித்துகளுடைய பெண்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பார் என்று
எதிர்பார்க்கிறாங்க.
சிறுத்தை நம்புகிறது. ஏன்னா இப்போ திமுக சார்ந்தவர்கள் தான் மது ஆலை முதலாளிகள். ஜெகத் ரட்சகர், டி ஆர் பாலு, அதிமுக சசிகலா, இப்படி ப பல பேர் நடத்துகிறாங்க.
அதில் அதிமுகவை சார்ந்தவர்களும் சசிகலா இருந்து ம்
அப்போ இவர்கள் இவர்கள் இவர்களோடு இணக்கமான பிறகுதான் அரசு ஆணையை, மது ஒழிப்பு ஆணையை பெற முடியும் என்று சிறுத்தை நம்புகிறது.
நம்புகிறது.
ஆனால் அடிப்படை தேவை என்பது கள்ளச்சாராய ஒழிப்பு, கள்ளச்சாராய ஒழிப்பு நூறு சதவீதம் நடந்தேற வேண்டும். அதில் அது ஏன்னா கள்ளச்சாராயத்தை ஒழித்தால நீங்கள் பாதி மரணத்தை தடுத்தரலாம். சாராய ஆலை மூடுவது என்பது அரசின் கொள்கை முடிவுகளில் திமுக பரிசீலிக்கும். ஏன்னா தலித் துணை முதலமைச்சர் தலித் முதலமைச்சராக கூடாதா என்கின்ற அந்த கோரிக்கை மூன்று மாத காலமாக வந்த பிறகு இப்போ உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கு போய் சேர்ந்திருக்கு.
ஆமா ஆமா
கயல்விழி செல்வராஜுக்கு நீங்கள் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் மனித மேம்பாடு. ஆமா,
அதே போல் மதிவ மதிவான இப்படி நான்கு அமைச்சர்கள் தலித் அமைச்சர்கள் அதிகாரமிக்க பதவியை நோக்கி நகர்வதற்கு திருமாவளவன் இந்த தலித் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கோரிக்கை தான்.
மதிவாணன். ம் ம்
இதே போன்று மதுக்கடை விஷயத்திலையும் ஒரு ஆயிரம் கடையோ ஐநூறு கடையோ திமுகவே மனம் வந்து மூடினால்
அது விசிகா கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்றீங்களே.
மிகப்பெரிய வெற்றி.
ம் ஆமா, விசிகா தனித்து பண்ணா பரவாயில்ல, அவர் எல்லா கட்சியும் ஆதரவு தானே கேட்டிருக்காரு.
இல்லை, எல்லா நீங்க எல்லா கட்சியும் ஆதரவோடு தான் அந்த மது ஆலையை மூட முடியும்.
ம்
விசிகா மட்டும் நினைத்தால் மூட முடியாது.
ம்
விசிகா திமுகவின் துணையோடு தான் மூட முடியும்.
ம்
திமுக திமுகவை கூட்டணி கட்சிகளும் அழுத்தம் கொடுக்கணும்.
ம் அழுத்தம் கொடுக்கணும்.
கூட்டணி கட்சிகளும் ஆளுது கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, வைகோ இருக்காரு, கொங்கு ஈஸ்வரர் இருக்காரு, velmurugan இருக்காரு, இவர்களெல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தால்தான் இந்த மது ஆலை ஒழிப்புக்கு திமுக ஒரு முடிவுக்கே வரும்.
ம் ம் இவர் இளங்கோ பேசும்போதோ இல்லை ஆர் எஸ் பாரதி பேசும்போதோ அரசின் அறிவிப்புகள் அந்த மாநாட்டில் ஏதாவது தெரிவிப்பாங்களா? முதலமைச்சருடைய கருத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பு இருக்குமா அந்த மாநாட்டில்?
இல்லை இரு
இல்லை அதை எதிர்த்து பேசுவாங்களா? எதிர்த்து பேச முடியாதுல்ல ஒரு ஆளுங்கட்சி.
இல்லை நீங்க மாநாட்டு நிகழ்வுகள், மாநாட்டு தீர்மானங்கள் அத்தனையும் முதலமைச்சரிடம் சேர்ப்பிப்பார்கள்.
ஆ ம்
அதன் பிறகுதான் முதலமைச்சர் தான் கொள்கை முடிவை எடுக்க முடியும். மாநாட்டு ம அந்த மக்கள் திரள் கூட்டம், பெண்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னா இந்த மது ஒழிப்பின் மூலம் திமுகவுடைய வாக்கு வங்கி திமுகவுக்கு சாதகமாக போ போக போகிறதா பாதகமாக போக போகிறதா என்பதை இந்த மாநாடு முடிவு செய்யும்.
மாநாடு முடிவு சொன்னா அதுக்கிடையில வந்து என்னன்னா இந்த மது விற்பனையில வந்து அதாவது வந்து குவார்டர் பாட்டில் சொல்லுவாங்களே, அதை வந்து பாதியா நைன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட் பாட்டில் ஒன்று போடுறதா வந்து அரசுடைய கொள்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து ப பதிவு பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
அப்படி இருக்க சமயத்துல வந்து எப்படி முழுமையா அவங்க வந்து மதுவை வந்து அதிகமா குடிக்கிறதுக்கான ஏற்பாடு தான் செய்யறாங்களே கண்டி, அது எப்படி வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து திமுக முன் வருமா?
இப்போ இது பேசுபொருளாக மாறிடுச்சு.
ம்
பெண்கள் பெண்கள் மாநாடு தான் அது. மது ஒழிப்பு என்பது பெண்களுடைய கோரிக்கை தான்.
பெண்கள் மாநாடு. ம்
இதை பங்கு பெறுகிற பெண்கள், பார்த்து கொண்டிருக்கிற பெண்கள், தொலைக்காட்சியில பெரிய செய்தியாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப பாதிக்கப்பட்ட குடும்பம், அந்த குடும்பம் திமுக ஒரு தீர்வை கொடு சொல்லணும், தீர்வை கொடுக்கணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்.
ம் ம்
நம்பிக்கையை தீர்வையை கொடுக்கலைன்னா வாக்கு வங்கி திமுகவுக்கு எதிராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுக கூப்பிட்டுருக்காரு.
கண்டிப்பா.
அதிமுகவையும் நீங்க ரெண்டு நாள் கழிச்சு எடப்பாடி என்ன சொல்லுவாரு? எடப்பாடியுடைய பிரதி அங்க கலந்துருப்பார்.
ம்
எடப்பாடி என்ன சொல்லுவாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக
ம் ம்
பாதி கடைகள், இப்ப நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கடை இருக்கு, ரெண்டாயிரம் கடையாக மாற்றுவோம்.
ம் ரெண்டாயிரமா
திமுக வாக்குறுதிக்கு தாமதமானால் அதிமுக வாக்குறுதி உறுதியாகும்.
உறுதியாகும். திமுக மௌனமா இருந்தாங்கன்னா அது அதிமுகவுக்கு சாதகமாயிடும்.
ஆஹ் அதுதான் இந்த மாநாட்டினுடைய வெற்றி.
ம் இந்த மாநாட்டுல வந்து திமுக பதிலே சொல்லல அப்படின்னா அந்த கூட்டணியில இருந்து அவர் போயிடுவாரா?
இல்ல, திமுக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு தேர்தல் நேரத்தில் நூறு சதவீதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா கூட்டணி பேரம் பேரத்தில் எடப்பாடி தாராள மனப்பான்மையை நீங்க இப்போ இப்போ இப்போது இருந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதினஞ்சு சீட்டு எங்களுக்கு போதும், பாண்டிச்சேரி இருபத்தஞ்சு சீட்டை காங்கிரஸ் கூட்டணி கொடுக்குறேன்.
ம் ம் ம்
டெல்லிக்கு தூது அனுப்புனார், திருநாவுக்கரசு போனார். இப்ப என்ன சொல்றாருன்னா நூத்தி ஐம்பது சீட்டு எனக்கு போதும். அப்ப திமுகக்கே இப்ப நூத்தி இருபத்தி மூணு சீட்டு தான், நூத்தி ஐம்பது சீட்டு எனக்கு போதும், எண்பத்தி நாலு சீட்டை கூட்டணி கட்சி நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
நூறு சீட்டு தரேன். ஆமா, காங்கிரஸ்க்கு தரேன். ம்
இப்படி தாராளமயமாக்கல் யார்?
ம் எடப்பாடி.
எடப்பாடி. நீங்க திமுகவுல நீங்க சிக்கனமயமாக்கல்.
ம் தாராளமயம் சிக்கனமயம்.
ஆ நீங்க கருணாநிதி சொல்லுவார், உங்களுக்கு கூட்டணியில இடம் இல்லை, என்னோட இதயத்துல இடம் இருக்குங்குவார்.
ம் இடம் உண்டு. ஆமா.
இப்ப அதே தான் கூட்டணியில தாராளமயமாக்கலாம் இல்ல சிக்கனமயமாக்கலாம், இதை பொறுத்து தான் கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இதே தவறு தானே மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் செய்தார்கள். இதே போல வந்து பேரம் பேரத்துல வந்து யார் அதிக சீட்டு வந்து தராங்களோ அவங்க சீட்டு கூட்டணி மாறி மாறி இருந்ததுனால அந்த கட்சி காணாம போயிடுச்சுல. இப்போ அந்த நிலைமைக்கு விசிகா வராதா?
இல்லை, விசிகாவுக்கு ஒரு நான்கு முதல் ஐந்து சதவீத வாக்கு எந்த கட்சிக்கும் போகாது. ஏன்னா அடிப்படையாக அவனுக்கு அரசியல் தேவைப்படுது. யாருக்கு?
தலித் மக்களுக்கு.
சிறுத்தைக்கு.
வன்னியர்களுக்கு நீங்க அரசியல் தேவையே இல்லை. அவனுக்கு ஒரு சமூக அங்கீகாரம் இருக்கு, சமூக அங்கீகாரம் இருக்கு.
ம் அங்கீகாரம் இருக்கு,
சிறுத்தைக்கு சமூக அங்கீகாரமே இல்லை.
அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல, முழுமையா கிடைக்கல.
அவன் அழுத்தப்படுறான் அழுத்தப்படுறான் சமூகத்துல அழுத்தப்படுறான்.
ம் அழுத்தப்படுறாங்க.
அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பமே ஏற்ற முடியல.
ம்
ஆதிக்க சாதி இருக்கிற பகுதியில எப்படி ஒரு தலித்து அறுபத்தி ரெண்டு அடி கொடி ஏத்தலாம்?
ம்
இதே ஒரு ஆதிக்க சாதி ஏற்க மறுக்கிறான். அப்ப இவனுக்கு தான் அரசியல் தேவை.
கூட்டணியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாக்கவே வந்து இந்த நிலைமை. அதுவும் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சமயத்துல வந்து ஆளுங்கட்சி ஆளக்கூடிய அந்த இடத்துல கொடி நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க.
ஆ இது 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 அப்போ இவர்களுக்கு அர உணவை விட எது தேவை?
ம் ம் அரசியல் தேவை.
அரசியல் தேவை. உணவை விட எது தேவை?
ம் அதிகாரம் தேவை.
அதிகாரம் தேவை. அதிகாரம் தேவைன்னா சிறுத்தை அமைப்பு தேவை.
ம் ம்
சிறுத்தை அமைப்பு தேவைன்னா திருமாவளவன் தேவை.
கண்டிப்பா.
இதுதான் சிறுத்தையினுடைய பெரிய வாக்கு வங்கி பலம்.
ம்
ராமதாஸுக்கு அந்த வாக்கு வங்கி வன்னியர்கள் பாதி பேர் திமுக வன்னியர் ஆயிட்டான், பாதி பேர் அதிமுக வன்னியர், பாதி காங்கிரஸ் வன்னியர், மீதி வே வேல்முருகன்ட்ட போயிட்டாங்க.
அதிமுக
இப்படி ஆகி போச்சு. ஆனா சிறுத்தைகள் சிறுத்தைகள் தான்.
சிறுத்தைகளை தான் இருக்காங்க.
ஆ இதுதான் நீங்க திருமாவுடைய பலம், இதுதான்.
ம் ம் ம்
அதனால திமுகவுடைய பலம் என்னவோ அதே அளவுக்கு திராவிட இயக்க அரசியல் திமுகவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம், இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி எங்கேயும் போகாது.
ம் ம் போகாது.
ஏன்னா அவனுக்கு அரசியல் தேவை.
கண்டிப்பா கண்டிப்பா
அவனுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு, தாலுகா ஆஃபீஸ் போறதுக்கு, டாஸ்மாக் கடை எடுக்கிறதுக்கு, பிடபிள்யூ ரோடு போடுறதுக்கு, இதுக்கு அவனுக்கு அரசியல் தேவை. அதனால திமுக அதிமுக இருக்கான்.
நிச்சயமா.
இவர்களுக்கு சிறுத்தைக்கு அதிகாரம் இருந்தால்தான், அரசியல் இருந்தால்தான் ஆதிக்க சாதியை எதிர்க்க முடியும்.
ம் அரசியல் பண்ண முடியும், இருக்க முடியும். நிச்சயமான மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பிறகு வந்து அவருடைய கனவு நிறைவேறுதா என்பது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். முதலமைச்சர் நல்ல முடிவெடுப்பார், இந்த கூட்டணியை தக்க வைப்பார் சொல்லிட்டு எல்லோரும் நம்புவது போல் நாமும் நம்புவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.